அந்த சேர் கோயில் வந்து எங்கேயா இருக்கு? அந்த கோயிலோட பேர் என்னங்கய்யா?
வெள்ளிமலை பக்கத்தில் ஒரு கிலோமீட்டர்லேருந்து வெள்ளத்தை சேர் ஓட்டிட்டு சேட்டு மேலே கருப்பசாமி.
இந்த கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன வேண்டுதல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வேண்டிட்டு வராங்க?
இந்த சேட்டு மேலே கருப்புக்கு வந்து வேண்டுதலை வச்சா குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடச்சா பணம் எடை போடுறாங்க. வந்து வேலை கிடைக்கலன்னா போலீஸ் வேலையோ எஸ்சியோ எந்த வேலை கிடைக்கலன்னாலும் வேண்டுதலை வச்சா கிடச்சிச்சின்னா வந்து சாமி செலவிக்கிறாங்க.
ஓகே, என்ன சிறப்பு ஐயா அதுல? என்ன வேண்டின்னு வந்து என்ன வைக்கணும் அந்த கோயிலுக்கு?
இதில் வந்து உனக்கு என்ன தோணுதா நெஞ்சில், உன் நெஞ்சில் சாமி செ குறத்தை செய்யணும்னா குறத்தை செய்யணும். அதுக்கு வேண்டுதலை வச்சா குறத்தை செஞ்சிடணும்.
செலவு வைக்கணும்னா செலவு செய்யணும்.
இதை செலவு செய்யணும்னா செலவு வச்சிடணும். மணி வைக்கிறேன்னா மணி வச்சிடணும். உனக்கு என்ன தோணுதா வேலு வைக்கிறேன்னா வேலை வச்சிடணும்.
அதிகமா இங்க சேர் தானே இருக்கு, எதனால இந்த சேர் இந்த கோயிலுக்கு வைக்கிறாங்க?
சேறு தான் முக்கியமாக இருக்குது. இது வந்து சாமி உட்காருக்கு. இது வேண்டுதல் வச்சா சாமி சிங்காரிச்சா இது பூரா சாமி உகாரம் மேலே, சேட்டு மேலே கருப்பு சாமி உகாரம் மேலே கா சேருல.
ஓகே ஓகே, அதனால இப்ப ஆயிரக்கணக்கான பக்தர் வந்து இந்த கோயில்ல சேர் வச்சுதான் வேண்டுவாங்களா?
ஆ சேரு சேரு வேலு இதை சிலை மணி
ஓகே, இந்த சேருங்க வச்சு இங்கேயே மக்கி வீணா போகுதுல.
இது அப்படியே தான் வீணாக தான் மக்கம். இது ஒன்றும் தொட முடியாது, தொட முடியாது.
ஓகே, யாரெல்லாம் வந்து இந்த கோயில்ல வந்து வேண்டிக்கலாம் ஐயா?
ஆ யாரெல்லாம் இந்த இந்த ஏரியாவில் இருக்கிறவங்க பூரா வேண்டலாம்.
ஓகே, என்ன வேண்டுதல் வச்சுன்னு இந்த கோயிலுக்கு வரலாம்?
அதுக்கெல்லாம் வேற கொடுக்குறாரு. ஆ உனக்கு என்ன நினைக்குதா?
என்ன போய் எந்த
உனக்கு வேலை கிடைக்கலையா? உனக்கு வேலை கிடைக்கலையா? போலீஸ் வேலை வேணுமா? இல்லை ஆர்ஐ வேலை வேணுமா? எஸ்ஐ வேணுமா? உனக்கு எந்த வேலை கும்பிட்டுட்டு போனால் நிறைவேறுச்சுன்னா வந்து வேண்டுதலை விற்கிறாரு, விற்கிறாரு, செய்கிறாங்க.
குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, கல்யாணம்.
எடை போடுறாங்க பணம். கல்யாணம் ஆகாததுக்கு வந்து கும்பிட்டு போனால் கல்யாணம் முகூர்த்தம் ஆச்சுன்னா வந்து ரெண்டு பேரும் வந்து கும்பிட்டு என்ன சாமி செஞ்சுட்டு போகிறாரு.
ஓகே, கல்யாணம் ஆகாதவங்க என்ன வேண்டிட்டு வந்து வைக்கலாம் ஐயா?
கல்யாணம் ஆகாதுங்க. இதே மாதிரி மணி, இதே மாதிரி ஒரு சேரு, இல்லைன்னா அது ஒரு குரத்தை கல்யாணம் ஆச்சுன்னா பூவோட மாலையோட வந்து சிறப்போட வந்து செலுத்தி விட்டு நீ நீட்டு கும்பிட்டுட்டு போனா உனக்கு குழந்தை பாக்கியம் கொடுக்கும்.
ஓகே.